Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் வெஜிடபிள் குருமா செய்ய போகிறோம். நம்ம அதில் நல்லா பச்சை பட்டாணி, இது பட்டர் பீன்ஸு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் போட்டு நம்ம செய்ய போகிறோம். இன்னும் வேணும்னாலும் உருளைக்கிழங்கு, நூக்கல், இது மாதிரி நிறைய காய்கறிகள் போட்டு நல்லா சூப்பரான சத்தான ஒரு வெஜிடபிள் ஒயிட் குருமா செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய். இப்போ பாருங்கள், ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, கல்பாசி, அனாச்சிப்பூ, ஒரு 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு எல்லாம் போட்டு நம்ம நல்லா தாளிச்சுக்கலாம். அடுத்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் போடணும். இப்போ நல்லா நம்ம வெங்காயத்தை நல்லா கிண்டி விடட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும், ரொம்ப வதங்கக்கூடாது, கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். இப்போ நம்ம ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி நறுக்கி தான் போடணும், அரைச்சி ஊற்றக்கூடாது. இப்போ நான் ஒரு 4 பேருக்கு தகுந்த குருமா வைக்கிறேன். இப்போ 3 தக்காளி போட்டிருக்கேன், 2 வெங்காயம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மசியணும். இப்போ நம்ம இப்போ பாருங்கள், நம்ம நறுக்கி இப்போ ஒரு விசில் விட்டு எல்லா கேரட்டு, பீன்ஸு, பட்டர் பீன்ஸு, பட்டாணி எல்லாத்தையும் நம்ம வேக வச்சுருக்கோம். நல்லா குக்கரில் போட்டு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம அதை சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம காய்கறிகளுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம இது ஒரு கொதி கொதிக்கட்டும்.
ஒரு கொதி வந்தோடனேயும் இப்போ நம்ம இதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய், உங்கள் தேவைக்கு காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை. இப்போ நம்ம பொட்டுக்கடலை, சோம்பு, பச்சை மிளகா, தேங்காய் இது மட்டும் அரைச்சி இதில் ஊற்றி ரெடி பண்ணிட்டா அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு இப்படி ஊற்றிடலாம். இப்போ நல்லா இதை கிண்டி விட்டுக்கலாம். நல்லா குருமா சூப்பராக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இதுக்கு இஞ்சி பூண்டோ நெய் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அவ்வளோ வெஜிடபுளாக போட்டு நம்ம செய்கிறோம். கெட்டியாகவும் வச்சுக்கலாம், கொஞ்சம் தண்ணியாகவும் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு, நம்ம காய்கறிக்கு வேறு போட்டிருக்கோம். இப்போ இது தேங்காய், வெங்காயம், தக்காளிக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூனில் அரை ஸ்பூன். இப்போ உங்களுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோ வெஜிடபிள். இது தண்ணியாக இருந்தால் கூட தண்ணியை ஊற்றி சாப்பிட்டா கூட குழந்தைங்களுக்கு அவ்வளோ சத்தும் இறங்கிரும். ஏன்னா அவ்வளோ காய் நம்ம போட்டிருக்கோம், அதனால் நல்ல சத்தாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்க காய் சாப்பிட்லைன்னா இந்த தண்ணியை மட்டும், இந்த குருமா தண்ணியை மட்டும் எடுத்து எடுத்து கொடுத்தீங்கன்னா கூட போதும். நல்லா கெட்டியாக வச்சு காய் சாப்பிட்றவங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக வச்சு நல்லா சப்பாத்தி, தோசை, வெரைட்டி ரைஸு, நம்ம வெள்ளை சாதம் எல்லாத்துக்கும் இது சரியாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். கொஞ்சம் இந்த இதெல்லாம் அடங்கினோடனே அப்படியே நிப்பாட்டிட்டா சரியாக போச்சு, அவ்வளோதான், குருமா ரெடி. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் கொஞ்சம் கெட்டியாயிரும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை போட்டனால கொஞ்சம் தான் போடணும், ரொம்ப போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இந்த வேலைக்கு போகிறவங்க வந்து எக்ஸ்ட்ரா காய் கூட செய்ய வேண்டியதில்லை. இதுலேயே நிறையா காயை போட்டு அப்படியே குழம்பா எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், குருமா முடிஞ்சிருச்சு.
இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு, குருமா ரெடி. பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்ல வெஜிடபிள் குருமா நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்ல சத்தானது, சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.